வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் பார்க்கப் போறது விடுதலை பயணத்தில் வரும் 10 பேரிடர்கள் பற்றி. அதில் மோசஸ் கடவுளின் கட்டளையை தொடர்ந்து ஃபாரோ மன்னனின் கீழே அடிமைகளாய் இருந்த இஸ்ரேல் மக்களை அவர்கள் அடிமைத்தனத்தில் இருந்து விடுவிப்பதற்காக முயற்சி செய்கிறார். ஆனால் ஃபாரோ அவர்களை விடுவிப்பதாய் இல்லை. அதனால் ஆண்டவர் 10 பேரிடர்களை ஒன்றன் பின் ஒன்றாக உருவாக்கி ஃபாரோவை அடி பணிய வைக்கிறார். பேரிடர் எண் 1. நைல் நதி, கால்வாய், குளங்கள் மற்றும் எல்லா நீர்நிலைகள் அனைத்தும் இரத்தமாக மாறி மீன்கள் எல்லாம் செத்துப்போய் தண்ணீர் குடிக்க இயலாமல் போனது. ஃபாரோ இதற்கெல்லாம் பயப்படாமல் மோசஸிடம், ஆண்டவர் தாம் இதை பண்ணினார் என்று நான் எப்படி நம்புவது? என்னுடைய மந்திரவாதிகள் கூட இதை பண்ண முடியுமே என்று சொல்ல, மந்திரவாதிகளும் அதேபோல தண்ணீரை இரத்தமாக மாற்றினார்கள். அதனால் ஃபாரோ இஸ்ரேல் மக்களை அனுப்ப முடியாது என்று சொல்லிவிட்டார். பேரிடர் எண் 2. 7 நாட்கள் கடந்ததும் மோசஸையும் ஆரோனையும் ஃபாரோவிடம் திரும்பவும் அனுப்புகிறார் ஆண்டவர். நைல் நதியிலிருந்து தவளைகள் வீட்டிற்குள்ளும் படுக்கை அறைக்குள்ளும் படுக்கையிலும் அடுப்பிலும் ஏறியதால் எல்லாரும் எதுவும் செய்ய இயலாமல் தவிக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் தவளைகள் மயம். ஆனால் மந்திரவாதிகளும் இதைப்போல செய்து காட்டவே இந்த முறையும் ஃபாரோ இஸ்ரேல் மக்களை அனுப்ப அனுமதிக்கவில்லை. பேரிடர் எண் 3. ஆண்டவர் நாடெங்கும் கொசுக்களை அனுப்புகிறார். நிலத்தில் உள்ள புழுதி எல்லாம் கொசுக்களாக மாறி மனிதன் மேலும் விலங்குகள் மேலும் தங்கிற்று. மந்திரவாதிகள் இதைப் போலவே செய்ய முயற்சித்தும் அவர்களால் முடியவில்லை. அதனால் அவர்கள் ஆண்டவர் தாம் இதை பண்ணுகிறார் என்று மன்னனிடம் சொன்னாலும் ஃபாரோ ஏற்றுக்கொள்ளவில்லை. அனுமதி மறுக்கிறார். பேரிடர் எண் 4. எகிப்தியரின் வீடுகளையும் நிலங்களையும் ஈக்களால் நிரப்புகிறார் ஆண்டவர். ஈக்களால் நாடே பாழாகிவிட்டது. ஆனாலும் ஃபாரோ இஸ்ரேலரை மோசசுடன் அனுப்ப அனுமதிக்கவில்லை. பேரிடர் எண் 5. நாட்டில் உள்ள குதிரைகள், கழுதைகள், ஒட்டகங்கள், எருதுகள், ஆடுகள், மாடுகள் மீது மிகக் கொடிய கொள்ளை நோயை உருவாக்குகிறார். அதனால் எகிப்தியரின் கால்நடைகள் எல்லாம் மடிந்தன. ஆனாலும் இஸ்ரேலரை ஃபாரோ அனுப்பவில்லை. பேரிடர் எண் 6. கடவுள் மோசஸையும் ஆரோனையும் அடுப்பில் இருந்து சாம்பலை எடுத்து வானத்தில் தூவ வைக்கிறார். அந்த சாம்பல் மனிதர் மேலும் விலங்குகள் மேலும் பட்டு வெடித்து புண்ணாக கூடிய கொப்புளங்களாக மாறிற்று. ஆனாலும் ஃபாரோ இஸ்ரேலரை அனுப்ப முன் வரவில்லை. பேரிடர் எண் 7.
எகிப்து நாடெங்கும் தொடர்ந்து கல்மழை பெய்து வயல்வெளியில் இருந்த விளைச்சல் யாவற்றையும் பாழ்படுத்தியது. ஆனாலும் ஃபாரோ இஸ்ரேலரை போக விடவில்லை. பேரிடர் எண் 8. ஆண்டவர் எகிப்து நாடெங்கும் வெட்டுக்கிளிகளை வர செய்கிறார். கல்மழைக்கு தப்பி மீதமிருந்த பயிர்கள் அனைத்தையும் மரத்தின் பழங்கள் அனைத்தையும் அவை தின்றுவிட்டன. ஆனாலும் இந்த முறையும் ஃபாரோ இஸ்ரேலரை அனுப்ப முன் வரவில்லை. பேரிடர் எண் 9. ஆண்டவர் எகிப்து நாட்டின் மேல் இருள் படர செய்கிறார். 3 நாட்களாக எகிப்தியர் வெளிச்சமே இல்லாமல் இருளில் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகிறார்கள். ஆனாலும் ஃபாரோ இஸ்ரேலரை அனுப்ப அனுமதிக்கவில்லை. பேரிடர் எண் 10. எல்லா விலங்குகளின் தலை ஈறுகள் ஆணாக இருந்தால் அவைகளும் ஃபாரோ மன்னனின் தலைமகனும் எகிப்தியரின் தலைமகன்களும் இறந்து போகின்றனர். எகிப்து நாடெங்கும் அழுகையும் புலம்பலுமாக மாறுகிறது. இதற்கு மேலும் அழிவுகள் வந்தால் நாடு தாங்காது என்று ஆண்டவர் மேல் அச்சம் கொண்டு ஃபாரோ மனம் மாறி இஸ்ரேலரை எகிப்து நாட்டிலிருந்து போக அனுமதிக்கிறார். அனுமதி கிடைத்தவுடன் மோசஸும் ஆரோனும் ஆண்டவர் வழி நடத்தியபடி இஸ்ரேலர் அனைவரையும் அழைத்துக் கொண்டு செங்கடலைத் தாண்டி ஆண்டவர் அறிவித்த பாலும் தேனும் பொழியும் நாட்டைத் தேடி போகின்றனர். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க கருத்துக்களை சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு மறக்காதீங்க. நன்றி.